ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் 7ல் இருக்கக்கூடிய தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதில் நம்ம நியூ புக்கில் உள்ள நோட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 6th 7th 8th அந்த 3ல் உள்ள லெசன்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அந்த பார்ட் 1 வீடியோ அதை வந்து யாராச்சும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து இதில் 9th உள்ள திராவிட மொழி குடும்பம் விரிவாகும் ஆளுமை அந்த ரெண்டு லெசனும் நம்ம பார்க்கலாம். முதல்ல 9th திராவிட மொழி குடும்பம் அந்த லெசன் பாருங்கள். திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது எதுன்னு கேட்டால் தமிழ். தமக்கு தோன்றிய கருத்தை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவி எது அப்படின்னா மொழி. பருப்பொருளை, அதாவது எண்ணங்களை உணர்த்த மனிதர் எதெல்லாம் தன்னுடைய எண்ணங்களை உணர்த்த மனிதன் எதெல்லாம் பயன்படுத்தியிருக்கான்னா மெய்ப்பாடுகள், சைகைகள், அப்புறம் ஓவியங்கள், ஒலிகள். அடுத்தது உலகத்தில் உள்ள மொழிகள் எதன் அடிப்படையில் மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பிறப்பு, உறவு, தொடர்பு, அமைப்பு. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை யாது அப்படின்னா 1300க்கும் மேற்பட்ட மொழிகள். இந்தியாவில் பேசப்படக்கூடிய மொழிகள் வந்து எத்தனை மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டிருக்குன்னா 4 மொழி குடும்பங்கள். அது எதெல்லாம்னா இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டது யார் அப்படின்னா ச அகத்தியலிங்கம். இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க. காட்சி சாலை, அதில் சாலை வருதா, அகத்தியலிங்கம்ல லிங்கம் வருது. நமக்கு லிங்கம் வந்து எங்கே தான் இருக்கும்? லிங்கம்னா சிவலிங்கம். ஸோ சிவலிங்கம் எப்போதும் நமக்கு கோவிலில் தான் இருக்கும் இல்லையா, சாலையில் இருக்கக்கூடாது. அப்போ சாலை அப்படின்னு வந்தாலே என்னது லிங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா குமரிலப்பட்டர். ஸோ திராவிடம் அப்படின்றதுனா நம்ம தமிழ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ திராவிடம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மேப்பில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீழே என்ன கண்டம் தான் ஆரம்பிக்கும்? குமரி கண்டம் தான் ஆரம்பிக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி திராவிடத்தை கேட்டாலே என்னதான் குமரி. அப்போ குமரியில பட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்தது தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிட என்னும் சொல் தோன்றியது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஹிராஸ் பாதிரியார். இது எப்படி படிக்கலான்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு தமிழ் திராவிட அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றியதுன்னு கேட்டால் ஃபஸ்ட்டுன்னு வந்துட்டாலே அது இது. ஆனால் அது தமிழில் இருந்து தான் வந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த 10th question பாருங்கள். ஹிராஸ் பாதிரியார் வந்து எப்படி வந்து பிறந்தது, தமிழ்ல இருந்து எப்படி அந்த சொல் வந்திருக்குன்னு பாருங்கள். தமிழ், தமிழா, தமிழா, டிரமிலா, டிரமிலா, திராவிடா, திராவிடா. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதியாக பிரிஞ்சு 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 தான் என்ன செஞ்சுருக்கு, தமிழ் அப்படின்றதுலேருந்து திராவிட அப்படின்ற சொல்லே வந்திருக்கு. அப்போ பாதி பாதியாக பிரிஞ்சு வந்திருக்கா. அப்போ பாதி பாதியாக தமிழ்ன்ற சொல்லேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு திராவிடன்ற சொல் வந்திருக்கிறதுனால அதை சொன்னது யார்? ஹிராஸ் பாதிரியார். அதில் பாதின்னு வருது இல்லையா, அவர் பேரில் பாதிரியார். அப்போ பாதி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எந்த நூற்றாண்டு தொடக்கம் வரை இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழிதான் மூலம் எனவும் அதிலிருந்து மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தது அப்படின்னும் அறிஞர்கள் கருதினர் அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை.
வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வில்லியம் ஜோன்ஸ். அடுத்தது கிபி 1816ஆம் ஆண்டில் மொழி சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொண்டது யார் அப்படின்னா பாப்பு ராஸ்கு கிரீம். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னா பப்ஸு ரஸ்கு க்ரீம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அடுத்தது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று குறிப்பிட்டவர். அதே மாதிரி இந்த மொழிகளுக்கு தென்னிந்திய, அது எல்லாமே ஒரே மொழி குடும்பம்னு சொல்லி அதற்கு தென்னிந்திய மொழிகள் அப்படின்ற பேரையும் இட்டது யாருன்னா பிரான்சிஸ் எல்எஸ். ஸோ இந்த 4 லாங்குவேஜ் வச்சு கொஷின் வந்துட்டு அப்படின்னாலே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் வந்துட்டுனாலே யார் தான் பிரான்சிஸ் எல்எஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் அப்படின்னு பெயரிட்டது யாருன்னா ஹோக்கன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை எப்படி படிக்கலாம்னா தமிழியன் அப்படின்னா நம்ம தமிழியன், நம்மளாம் தமிழியன். ஸோ இப்போ தமிழியன் வந்து தமிழில் வந்து நம்ம தமிழர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, எங்கே போனாலும் டோக்கன் வாங்குவாங்கல்ல. இப்போ சாப்பாடுக்கே போகிறோம்னா சாப்பாடு வாங்கினா அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்குவோம், எல்லாத்துக்குமே டோக்கன் வாங்குவோம். அப்போ தமிழியன் அப்படின்னு வந்துட்டுனா டோக்கன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே ரைமிங்கில் ஹோக்கன் அப்படின்னு வருது இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னாலே கால்டுவெல். அது எந்த வருடம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா 1856. திராவிட மொழி குடும்பங்களோட வகைகள் என்னன்னா 3 வகை. அது தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி. இந்த திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 24. அதில் அண்மையில் கண்டறியப்பட்ட மொழிகள் மொத்தம் 4. ஸோ அந்த நான்கையும் சேர்த்து 28 மொழிகள். அந்த அண்மையில் கண்டறியப்பட்ட மொழிகள் எதெல்லாம் பாருங்கள், எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா. அடுத்தது தென் திராவிட மொழி எதெல்லாம், வட திராவிட மொழி எதெல்லாம், நடு திராவிட மொழி எதெல்லாம். தென் திராவிட மொழியில் தமிழ், தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, தொழு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா. அடுத்தது வட திராவிட மொழிகளில் தெலுங்கு, கோண்டி, கோயா. அதாவது ரெண்டையும் ரைமிங்காக சேர்த்து சேர்த்து படிங்க, ஈஸியாக இருக்கும். கோண்டி, கோயா, அடுத்து கூவி, கூவி, அடுத்து கோண்டா, கோலாமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பஜ்ஜி, கதபா. இந்த மாதிரி தனித்தனியாக சேர்த்து சேர்த்து படிங்க, ரெண்டு ரெண்டாக ஈஸியாக இருக்கும். அடுத்தது நடுத்திராவிட மொழிகள், அது குரூக், மால்தோ, பிராகுய். அடுத்தது தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்குரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியது யாருன்னா கால்டுவெல். கண் அப்படின்ற அடிசொல் எந்த திராவிட மொழியில் இடம்பெற்றுள்ளதுன்னா தமிழ். அடுத்த அடிசொல் அதற்கான திராவிட மொழி என்னன்னு பாருங்க. கண் தமிழ், கண்ணு அப்படின்னா மலையாளம், கன்னடம். கண்ணு ரெண்டு சொல்லின்னு வந்தால் தெலுங்கு, குடகு. கண் அப்படின்றதுலையே ரெண்டு சொல்லி என்னன்னா குருக். கென் அப்படின்னா பஜ்ஜி, கொன் அப்படின்னா தோடா. அடுத்து என்ன பெயர் 3, அது வந்து தமிழ். 3ன்னு சொன்னால் மலையாளம், மூடுன்னு சொன்னால் தெலுங்கு, மூருன்னு சொன்னால் கன்னடம், மூஜி அப்படின்னா துளு.
திராவிட மொழிகளில் பொருட்களின் தன்மையை ஒட்டி டேஷ் பாகுபாடு அமைந்துள்ளது. எந்த பாகுபாடுனா பால் பாகுபாடு அமைந்துள்ளது. அப்போ திராவிட மொழிகளில் கை விரலை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பெண்பால். கால் விரல்களை ஆண்பால் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேம் இதே தன்மை வந்து எதுலேயும் இருக்குன்னா ஜெர்மன் மொழியிலையும் இருக்குது. அடுத்தது வாய் வந்து ஆண்பால், மூக்கு பெண்பால், கண் என்பது பொதுப்பால் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திராவிட மொழிகளில் ஆண்பால் பெண்பால் அப்படின்ற பகுப்பு வந்து உயர்திணை ஒருமையில் காணப்படுகிறது. அடுத்தது கடுவன். கடுவன்னா என்னது? அது ஆண்பாலை குறிக்கும், ஆண் அதாவது ஆண் குரங்கு. அடுத்து மந்தின்றது பெண் குரங்கு. களிறு அப்படின்றது ஆண் யானை. பிடி அப்படின்றது பெண் யானை. வந்தான் இதுக்கான இலக்கண குறிப்பு உயர்திணை ஆண்பால் படர்க்கை ஒருமை. திராவிட மொழிகளில் எந்த மொழியில் பால் காட்டும் விகுதிகள் இடம்பெறவில்லை அப்படின்னா மலையாளம். இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பல எந்த மொழிகளில் அமைஞ்சிருக்குன்னா தமிழ். தமிழ் இலக்கிய வரலாற்றுடைய ஆசிரியர் மு. வரதராசனார். எந்த நாடுகளில் பணத்தாளின் தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்குன்னா மொரீஷியஸ், இலங்கை. பணத்தாளில் வந்து தமிழ் மொழி, அந்த நாட்டுடைய பணத்தாளில் தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னா மொரீஷியஸ் அண்ட் இலங்கை. அடுத்தது சில திராவிட மொழிகளின் இது பழமையான இலக்கிய இலக்கணங்கள் என்ன? முதல்ல இலக்கியம் பாருங்கள். தமிழில் சங்க இலக்கியம் தான் பழமையானது. எந்த காலத்தை சேர்ந்ததுன்னா கிமு 5லிருந்து 2ஆம் நூற்றாண்டு அளவு. அதே மாதிரி கன்னடத்தில் உள்ள பழமையான இலக்கியம் கவிராஜ மார்க்கம் 9ஆம் நூற்றாண்டு. தெலுங்கில் பாரதம் 11ஆம் நூற்றாண்டு. மலையாளத்தில் ராமசரிதம் 12ஆம் நூற்றாண்டு. அடுத்தது இலக்கணம் எதெல்லாம் அப்படின்னு பாருங்கள். தமிழில் வந்து தொல்காப்பியம், அதுக்கு 3ஆம் நூற்றாண்டு. கன்னடத்தில் இலக்கணம் எந்த இலக்கணம்னா கவிராஜ மார்க்கம் 9ஆம் நூற்றாண்டு. தெலுங்கில் ஆந்திர பாஷ பூஷணம் 12ஆம் நூற்றாண்டு. மலையாளத்தில் லீலா திலகம் 15ஆம் நூற்றாண்டு. அதுக்கான சான்று என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழுக்குள்ள சான்று எதுனா தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியவர் மு. வரதராசனார், சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கின்றது. அடுத்தது கன்னடம், அதுக்கு சான்று வந்து இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் எழுதியது சேவை சண்முகம். அடுத்து மலையாளம், அதுக்கான சான்று மலையாள இலக்கிய வரலாறு, அதுவும் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. ஸோ இந்த கொஷின் பாக்ஸ் கொஷினில் உள்ளது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்து 9th விரிவாகும் ஆளுமை, அந்த லெசன் கண்டினியூஸாக பாருங்கள். இதழ்கள், கருத்தரங்குகள், மாநாடுகள், நிறுவனங்கள் மூலம் தமிழியலை உலகச் செயல்பாடாக ஆக்கியது யார் அப்படின்னா தனிநாயகம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த பாடல் வரி யாருடையதுன்னா கணியன் பூங்குன்றனார். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு, இது வந்து திருக்குறள் வரிகள். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு வந்து புறமன்று அப்படின்னு சொன்னது யாரு? புலவர் தெரன்ஸ். முதிர்ந்த ஆளுமைக்கு 3 இலக்கணங்கள் இன்றியமையாதவை.
அப்படின்னா சொன்னது யாருன்னா கோர்டன் ஆல்போர்ட். ஸோ முதிர்ந்த ஆளுமை, ஆளுமை ஆளுமை ஆளும். யார்கிட்ட ஆளுமை திறன் அதிகமாக இருக்கோ அவங்க தான் ஆளுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முதிர்ந்த ஆளுமை வருதா, அப்போ ஆளுமை திறன் அதிகமாக உள்ளவர்கள் தான் ஆளுவாங்க. அப்போ ஆளுமை இங்கே ஆள் வருதா, அப்போ ஆல்போர்ட், கோர்டன் ஆல்போர்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை பூட்கை இல்லோன் யாக்கை போல. இந்த புறநானூற்று வரிகள் எந்த பாடலை பாடியது ஆலத்தூர் கிழார். அடுத்தது ஆல்டிசம், அதுக்கான தமிழ் சொல் பிறநலவியல். சீன நாட்டில் நிலவியலை கற்பித்தது யாருன்னா லாவோட்ஸ் கன்புஷியஸ். அவங்களுடைய காலம் லாவோட்ஸ் 604, கன்புஷியஸ் 551லேருந்து 479. பிளேட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் எந்த நாட்டை சேர்ந்த தத்துவ ஞானிகள்னா கிரேக்கம். பண்டை காலத்தில் எந்த நூல் வந்து பிறரை கவனத்தில் கொள்ளவில்லை அப்படின்னா தர்மசாஸ்திர நூல்கள். மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ சாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாது என்று கூறியது ஸ்டாயிக்வாதிகள். திருக்குறளில் உள்ளது போன்ற உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியங்களில் காண்பது அரிது அப்படின்னு சொன்னது ஆல்பர்ட் சுவைட்சர். இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, திருக்குறளில் வந்து இந்த இடத்துல உயர்த்தி சொல்கிறாங்க இல்லையா, உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுளை இருக்குது, அதே மாதிரி வேறு எதையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லி திருக்குறளை உயர்த்தி சொல்கிறாங்க. அப்போது நமக்கு சொல்லுவோம் இல்லையா, திருக்குறள் வந்து படிக்க படிக்க நமக்கு அறிவையும் அறிவை ஊட்டக்கூடியது, சுவையை ஊட்டக்கூடியது, அறிவு சுவையை ஊட்டக்கூடியது. அப்போ திருக்குறளை உயர்த்தி சொன்னால் அங்கே சுவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆல்பர்ட் சுவைட்சர். நிலத்தை 5 வகையாக பிரித்தது தொல்காப்பியர். படுதுறை வையம் பாத்திய பண்பே இந்த நூல் வந்து இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். இம்மை செய்தது மறுமைக்கும் ஆமனும் அறவிலை வாணிகன் ஆயலன் நான் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. பண்புடைமை, திருக்குறளில் பண்புடைமை அதிகாரத்துக்கு உரை கண்டது பரிபெருமாள். உண்டால் அம்மை இவ்வுலகம் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. செம்மொழி மாநாடு நடைபெற்ற ஆண்டு மற்றும் இடம் எந்த ஆண்டுனா 2010 கோவையில். இமயத்துக்கோடு உயர்ந்தன்ன தம்மிசை நட்டு அந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இமயத்தீண்டி இன்குரல் பயிற்சி கொண்டால் மாமலை பொழிந்த அந்த நூல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. பூட்கை மகன் அல்லது குறிக்கோள் மாந்தனின் இயல்புகளை குறித்து கூறக்கூடிய நூல் வந்து திருக்குறள். இல்லற வாழ்க்கையின் நோக்கம் ஈகை விருந்தோம்பல். சாஃபன்ஸ் அப்படின்ற லட்சிய புருஷனை போற்றிய நாடு இத்தாலி. அந்த இதுக்கான பொருள் வந்து அறிவுடையோன். தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும்னு சொன்னது பிசிராந்தையார். எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும்னு சொன்னது செனக்கா. நான் பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், நான் அண்டோனினஸ் ஆதலால் ரோமுக்கு உரியவன், நான் மனிதன் என்பதால் உலகிற்கு உரியவன் சொன்னது மார்க்ஸ் அரேலியஸ். மக்கள் அனைவரும் மக்கட்தன்மையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட நூல் திருக்குறள். திருவள்ளுவரை உலகப் புலவர்னு சொன்னது ஜியு போப்.
தனிநாயகம் அடிகள் பஸ்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவை எங்கு ஆற்றினார்னா இலங்கையில் உள்ள யாழ் பல்கலைக்கழகம். தமிழ் பண்பாடு அப்படின்ற இதழை தொடங்கியது தனிநாயகம். அகில உலக தமிழாய்வு மன்றம் மற்றும் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர் யாருன்னா தனிநாயகம். அடுத்து உலக தமிழ் மாநாடு வந்து எங்கெங்கே எந்தெந்த இயரில் நடைபெற்றதுன்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஷார்ட்கட் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அண்ட் வீடியோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன டாபிக் ரிலேட்டடான வீடியோஸ் தேவைப்படுதுன்றதையும் நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.